அனைவருக்கும் வணக்கம். இது Wisdom சேனல், தமிழால் அறிவோம் ஹிந்தி. இப்போ நம்ம நிறைய வேர்டை பார்த்துருந்தோம், எப்படி கனெக்ஷன் பண்ணி பா எப்படி சேர்த்து பேசணுன்றதும் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? சில வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ கனெக்ட் பண்ணி பேசுறதுக்கு இன்னும் வசதியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வார்த்தைகள் தான் சிலது வந்துட்டு எப்படின்னா ஒரு இடத்துல இதுதான் அப்படின்னு சொல்லியிருப்போம், இந்த வேர்டு தான் அப்படின்னு சொல்லியிருப்போம். சில இடத்துல அது மாறும். அது அந்த மாதிரி மாறுற சில வார்த்தைகள் தான் இங்கே எழுதியிருக்கும். வாங்க கிளாஸுக்கு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தா, இது தான்னு படிக்கக்கூடாது, தா அப்படின்னு படிக்கணும். இப்போ ஹ அப்படின்னா இருக்குது அப்படின்னு அர்த்தம்னா நம்ம கிளாஸ் ஒன்ல கிளாஸ் டூல பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்துட்டு ஹன்னா இருக்குது. இப்போ அது ஒரு பொருளை சொல்லலாம். இப்போ இதை ஒரு மனுஷங்களை சொல்லும் போது எப்படி சொல்றது? அதுக்கு தான் வந்துட்டு இந்த தா அப்படின்ற இந்த வார்த்தை. இது ரொம்ப நீங்க கேர்ஃபுல்லா பார்க்கணும். இது கொஞ்சம் இதுக்கு அது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் மாதிரி இருக்கும். ஆனா இப்படிதான் பேசணும், அது முறையே அதுதான். சரிங்களா? தா அப்படின்னா இருந்தார். உயர்திணை. உயர்திணைன்னா என்ன? மனுஷங்களுக்கு சொல்றது. இது தெரியும் இல்லையா? அக்ரிணைன்னும் போது விலங்குகளுக்கு சொல்றது, ஆடு மாடுங்களுக்கு எல்லாம் சொல்றதுன்றது அக்ரிணை. உயர்திணை ஒரு மனுஷங்களுக்கு சொல்றது. அப்போ தா அப்படின்னா இப்போ அவர் அங்கதான் இருந்தாரு, அவர் அங்க இருந்தாரு அப்படின்றத நம்ம ஓ உதர் ஹ அப்படின்னு சொல்லக்கூடாது. அது உதர் ஹ அப்படின்னா அது ஒரு பொருளை குறிக்கிற மாதிரி, அது நல்லாவே இருக்காது, அது ஒரு ப்ரொசீஜரே கிடையாது. சரிங்களா? இப்போ அதை நம்ம எப்படி சொல்லணும்னா வஹ உதர், இப்போ வஹன்றது அவங்கள அவங்க வேண்டாம். இதுக்கு நல்ல ஒரு சென்டென்ஸ் சொல்லணும்னா அவர் அங்க இருந்தாரா அப்படின்னு நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா? அது இங்க நெக்ஸ்ட் வேர்டு பாருங்க. அவர் அங்க இருந்தாரா, ஓ உதர் தே, இது தேன்னு படிக்காதீங்க, தே இது. சரிங்களா? அவர் அங்க இருந்தாரா, ஓ உதர் தே அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அதுக்கு வந்துட்டு ஹா ஓ உதர் தா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் அங்க இருந்தாரா? ஆமா, அவர் அங்கதான் இருந்தாரு. இது வந்துட்டு இந்த மாதிரி பிரிச்சு எழுதுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். பட் ஒரு புரியணுன்றதுக்காக எழுதியிருக்கு. இது சில இடத்துல கரெக்டா வரும், சில இடத்துல தப்பா கூட வரும். அதனால வந்துட்டு நீங்க கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பட் இது இப்படிதான் பேசணும், அதுதான் ப்ரொசீஜர். சரிங்களா? ஓ உதர் தே, அவர் அங்க இருந்தாரா? ஹா ஓ உதர் தா, ஆமா அவர் அங்கதான் இருந்தாரு. அதே வந்துட்டு தீ, தீன்றது வந்துட்டு அக்ரிணை. இப்போ ஒரு பொருள் இருக்குது, ஏ சாமான் உதர் தே, உதர் தீ அப்படின்னு கேட்பாங்க. ஹா ஓ உதர் தீ அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல தே வரக்கூடாது, ஏன்னா அது வந்துட்டு உயர்திணை, இது வந்துட்டு அக்ரணி. ஒரு பொருளை குறிக்கிறது, ஒரு விலங்கை குறிக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தீன்ற வார்த்தையை யூஸ் பண்ணோம். புரியுதுங்களா? கிளியரா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். பட் இது கன்ஃபியூஸ் கிடையாது. போன வீடியோல சொன்ன மாதிரி கன்ஃபியூஸ் எல்லாம் இல்லை. நீங்க மறுபடியும் நான் அதுக்காக நிறுத்தி சொல்றேன், கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு நிமிஷம். அதுக்காக நீங்க ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம, அப்பதான் புரியும். இது கொஞ்சம் இலக்கணம் மாதிரி வரும், பட் இலக்கணம் கிடையாது. சரிங்களா? அதுக்கப்புறம் தோ, தோன்றது ஒரு வார்த்தை இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அதனால அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? நான் அங்க போயிருப்பேன், அதனாலதான் இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? இப்போ அதனால இதனாலன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்கு வந்துட்டு இது தோன்ற ஒரே ஒரு வார்த்தை தான் வரும், தோ அப்படின்னு. அதோட முன் பின் வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அதோட அர்த்தம் மாறும். சரிங்களா? இது ஃபியூச்சர்ல நம்ம பார்ப்போம். ஸோ தோ அப்படின்னா அதனால் அப்படின்றது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே. இந்த அகர், அகர்ன்ற வார்த்தை ஒருவேளை இன்கேஸ் இப்போ நான் போன, அதாவது எப்படி சொல்றது உங்களுக்கு, நான் போயிருந்தா அந்த வேலை நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. அப்போ அத இருந்தா அப்படின்னு அந்த இன்கேஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பாத்தீங்களா, அதுக்கு தான் இந்த அகர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்னு இருக்கு மகர் அப்படின்னு நான் எழுதினேன், பட் அது வந்துட்டு ஏன்னா எல்லா கன்ஃபியூஷனுமே ஒரே அடியா எடுத்துன்னு வரக்கூடாதுன்றதுக்காக அது நான் எழுதல. அது இது இப்போ தா தே தி இதுலயே வந்துட்டு கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஸ், நீங்க இதுல இருந்து வெளியில வாங்க, அதுக்கப்புறமா அந்த இது டிஃபரன்ஷியேட் நம்ம சொல்லலாம். அகர் மகர், மகர்ன்றது என்னன்னா இப்போ நான் போயிருந்தேன்னா அந்த வேலை நடந்திருக்கும் அப்படின்றதுக்கு இந்த அகர்ன்ற வார்த்தையை யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்க. மகர்ன்றது என்னன்னா நான் போகல அதனால அந்த வேலை நடக்கல. ரெண்டுமே ஒண்ணுதான், ஆனா சொல்ற விதம் தான் வேற வருது இல்லைங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் போயிருந்தேன்னா அந்த வேலை நடந்திருக்கும், அந்த இடத்துல அந்த மாதிரி இடத்துல அகர்னு யூஸ் பண்ணுவோம். மகர்ன்றது நான் போகல அதனால அந்த வேலை நடக்கல, அதுதான் வந்துட்டு மகர். இது ஃபியூச்சர்ல இன்னும் டீப்பா பார்க்கலாம். இப்போ நீங்க வேர்ட்ஸ் எல்லாம் கத்துக்கோங்க, அப்போ வந்துட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்போ பேசுறதுக்கு. சரிங்களா? ஓகே. இப்போ லேக்கின், லேக்கின்னா ஆனால், பட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. லேக்கின் இது வந்துட்டு இன்னும் கூட இலக்கணமான வார்த்தைகள்லாம் இருக்குது. அது வந்துட்டு இன்னும் ஃபியூச்சர்ல சொல்லித்தரலாம். இன்னும் ரெண்டு மூணு வார்த்தைங்க இருக்கு இந்த லேக்கின் அப்படின்றதுக்கு. ஆஹ் நான் படிக்க சொன்னேன் ஆனா அவன் படிக்கல அப்படின்றதுக்கு அப்ப ஆனால் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அது லேக்கின் அப்படின்ற ஒரு வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. பட் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல பியூட்டி பட். அது இது வந்துட்டு ஹுவா அப்படின்னு, ஹூ வா, இது ரான்னு நினைச்சிடாதீங்க, வா இது விஏ, இது ஹுவா அப்படின்னா ஆனது. இப்போ கியா ஹுவா இது வந்துட்டு ஒரு இணைப்பு சொல்லும் பிளஸ் ஒரு வேர்டும். இப்போ இந்த வேர்டு வந்துட்டு இப்போ தனியா வந்துட்டு அப்படி நம்ம ஹுவா ஹோகா அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. இது கூட இன்னொரு வார்த்தையோட சேர்த்தோம்னா தான் அது வந்து முழுமை பெறும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கியா கியா போட்டோம்னா கியா ஹுவா என்ன ஆச்சு, என்ன ஆனது அப்படின்னு நம்ம கேட்கணும் பாருங்க, என்ன ஆச்சு? அப்போ குச் நஹி ஹுவா, குச் நஹி ஹுவா, குச் நஹி ஹுவா, எதுவுமே நடக்கல. அதான். ஸோ இது வந்துட்டு ஒரு இணைப்பு சொல் பிளஸ் ஒரு வார்த்தையும் கூட. ஆனது, இது ஆனது, அது ஆனது அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. இது ஆனால், இது ஆனது. புரியுதுங்களா? இது டிஃபரன்ஷியேட். இது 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 கொஞ்சம் அப்படியே மோரர்லெஸ் ரிலேட்டடா இருக்கிற மாதிரியே இருக்கும். என்னடா குழப்பம் மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க, குழம்பாதீங்க, மெதுவா பாருங்க, பொறுமையா பாருங்க, புரிஞ்சிடும். சரிங்களா? ஹுவா இது வந்துட்டு ஹோகா. ஹோகான்னா ஆகும், இது அப்படிதான் ஆகும், இது இப்படிதான் ஆகும், இது இப்படிதான் நடக்கும், இது இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா. அதுக்கு தான் வந்துட்டு அதாவது எதிர்காலத்துல சொல்றது. இப்போ இலக்கணம் வேண்டாம், அப்படியே பாருங்க. இதே கியா அப்படின்ற வேர்டை நம்ம இங்க போட்டீங்கன்னா கியா, இது வந்துட்டு கியா ஹுவா என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இது வந்துட்டு கியா ஹோகா என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா? ஐயோ என்ன ஆகுமோ, இடி விழுந்துருச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம ஒரு வெள்ளம் வந்துருச்சுன்னா என்ன ஆகுமோ, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு நம்ம ஒரு பயப்படுறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் வந்துட்டு இந்த ஹோகா. எல்லாத்துக்குமே இது வந்துட்டு அந்த மாதிரி அபசகனத்துக்கு நீங்க நினைக்காதீங்க. ஐ மீன் இது எல்லாத்துக்குமே இப்போ இந்த கெமிக்கல் இதுல மிக்ஸ் பண்ணா என்ன ஆகும் அப்படின்னு கூட நம்ம கியா ஹோகா அப்படின்ற ஒரு இதுதான் இது. இது வந்துட்டு என்னவோ ஆயிடுச்சு, அதை தான் வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம்னா கியா ஹுவா என்ன ஆனது அப்படின்றது. இது வந்துட்டு கியா ஹோகா என்ன ஆகும் அப்படின்றது. இப்போ புரியுதுங்களா? இது கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்கும். ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி விடுங்க உங்களோட இதுல கமெண்ட் செக்ஷன்ல, அது வந்துட்டு நாங்க கிளியர் பண்றோம். சரிங்களா? தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம், தன்யவாத்.